அனைவருக்கும் வணக்கம். நீண்டதொரு நாட்களுக்கு பிறகு இன்று ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கவிஞர் அப்துல் ரஹ்மானுடைய கவிதை. அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரை கவிதையில் அவர் கடக்காத கரைகளே இல்லை. ஐயாயிரத்தி ஒரு அடிகளில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தை ஐந்தே வரிகளில் சொல்ல முடியும் என்றால் அது கவிஞர் அப்துல் ரஹ்மானால் முடியும். பால் நகையால் வெண்முத்து பல்நகையால் தன் கால் நகையால் கழுத்து நகை போய் வாய்நகை இழந்த கதை என்று முடித்திருப்பார். அவ்வளவு அற்புதமான நுட்பங்களோடு இந்த கவிதையை எழுதியிருப்பார். அவர் எழுதிய ஆலாபனை கவிதை தொகுப்பிலிருந்து சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். முதல் கவிதையாக இருக்கக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம் என்ற கவிதையை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த கவிதையை பொறுத்தவரை முழுக்க முழுக்க பெண்ணியம் பேசுகிறது. பெண்களை நாம் எப்படியெல்லாம் மதிக்கிறோம், பெண்களை நாம் எப்படியெல்லாம் மிதிக்கிறோம் என்ற வேறுபாடுகளை இந்த கவிதையின் வாயிலாக உணர்த்த முற்படுகின்றார். ஒப்புதல் வாக்குமூலம். பெண்ணே, அடிநாள் தொட்டு உன்னை எரித்த நெருப்புகளிலிருந்து விஸ்வரூபமாய் எழுந்து நிற்கிறாய் நீ. நீதி தேவன் சபையில் உனக்கு விளங்கும் சாட்சியுமாயிருந்த சிலம்புகளை உடைத்தெறிய சினத்தோடு வந்து நிற்கிறாய் நீ. உன் காயங்களே வாய்களாக, கண்ணீர் துளிகளே வார்த்தைகளாக வாதாடுகிறாய் நீ. நாம் குற்றவாளிகள்தான், ஒப்புக்கொள்கிறோம். பாலூட்டும் தனங்களை கடித்து ரத்தம் குடித்த அட்டைகள் நாம். எங்களை பெறுகிறவள் நீ, எங்களால் இழப்பவளும் நீ. நீ எங்கள் கண்ணாக இருந்தாய், நாம் உன் கண்ணீராக இருந்தோம். நீ எங்கள் ஆடையாக இருந்தாய், நாம் உன் நிர்வாணமாக இருந்தோம். நீ எங்கள் முகவரியாய் இருந்தாய், நாம் உன் முகத்திரையாய் இருந்தோம். நீ எங்கள் சிறகாக இருந்தாய், நாம் உன் கூண்டாக இருந்தோம். நீ எங்கள் விடியலாக இருந்தாய், நாம் உன் அஸ்தமனமாய் இருந்தோம். நீ தேவ வார்த்தைகளாய் இருந்தாய், நீ தேவ வார்த்தைகளாய் இருந்தாய், நாமோ உன்னை கெட்ட வார்த்தை ஆக்கினோம். நீ கர்ப்ப கிரகமாய் இருந்தாய், நீ கர்ப்ப கிரகமாய் இருந்தாய், நாமோ உன்னை கழிவறை ஆக்கினோம். எங்கள் வெற்றிக்கு பின்னால் நீ இருந்தாய், உன் தோல்விகளுக்கு பின்னால் நாம் இருந்தோம்.
சக்தியே, காலை தூக்கி ஆடி உன்னை ஜெயித்த வெட்கங்கெட்ட வரலாறு எங்களுடையது. வாழ்க்கை சதுரங்கத்தில் உன்னை வெட்டியபடி முன்னேறியவர்கள் நாம். நாமே நீ இட்ட பிச்சைதான். ஆனால் உன்னை எங்கள் வீட்டு வாசலில் கையேந்தும் பிச்சைக்காரியாக்கினோம். தாய்மை தாய்மைக்காக சமைபவளே, உன் சதையை தின்னு பசியாறும் கழுகுகள் நாம். இலக்கணங்களை உனக்கு வற்புறுத்தினோம். நாம் வலு அமைதிகளாக இருந்தோம். நீ உன்னை விற்றால் அது விபச்சாரம். நல்ல கவனிய, நீ உன்னை விற்றால் அது விபச்சாரம், நாம் எங்களை விற்றால் திருமணம் என்றோம். பூஜைக்கு நாம் பொட்டுக்கட்ட நீ என்று விதித்தோம். இந்திரனாகி உன்னை கற்பழிப்பவரும் நாம் தான், கௌதமனாகி உன்னை சபிப்பவர்களும் நாம் தான். காதல் கூட காதல் கூட நாம் உனக்கு விரிக்கும் வலைதான், தாலி கூட நாம் உனக்கு பூட்டும் விலங்குதான். அம்மா, சகோதரி, காதலி, மனைவி, மகள், வைப்பாட்டி, வேசி என்று எங்கள் விளையாட்டிற்கான பொம்மைகளாகவே உன்னை ஆக்கினோம். அவதாரங்களையும் தீர்க்க தரிசிகளையும் பெறுகிறவள் நீ, நாமோ உம்மை பாவங்களின் பிறப்பிடமாக்கினோம். உன்னை அணைப்பதாக நினைத்து கொண்டு இருண்டு போனவர்கள் நாம். இதோ உன் முன்னால் குற்ற உணர்ச்சியுடன் தலைகுனிந்து நிற்கிறோம். உன் பெண்மை என்ற தெய்வீக நெருப்பால் எங்களை பரிசுத்தப்படுத்துவாயாக. நன்றி.